என்ற மனசுக்கு நெருக்கமான ஒரு நபரோட நான் உரையாடக்குள்ள அவங்க கேட்டாங்க, என்ன பிரவீன் உங்களோட குரல் வந்து இப்படி இருக்கு? அப்ப நான் சொன்னேன், எனக்கு வந்து தடுமல், அதோட தொண்டை வலி, இப்படியான பிரச்சனையா தான் இருக்கே கொஞ்ச நாளான்னு சொன்னேன். அப்ப சொன்னாங்க, உங்களுக்கு மட்டுமில்ல, பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த பிரச்சனை ஒன்று இப்ப இருக்கு, அது ஏன் என்று சொல்லி நீங்க ஒரு காணொலி ஒன்று கட்டாயம் போடணும் பிரவீன் என்று சொன்னாங்க. அவங்களுக்கும் அது போல என்ன போல உடல்நல குறைவால கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக அந்த காணொலி. கட்டாயம் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அருவாகி கருவாகி உலகின் முதல் மொழியாகிய உறவாகிய தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். முதலாவது, இந்த பிரச்சனை இன்றைக்கு நாளைக்கு முடிகிற பிரச்சனை இல்ல, வருகிற ஆகஸ்ட் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும் என்று சொல்றாங்க. என்ன காரணம் என்று சொன்னா, பொங்கலுக்கு பிறகு அந்த தேதிகள்ல அப்ஹீலியன் எனப்படுகின்ற ஒரு கோள் ஒன்று சூரியனை சுத்துது. இப்படியான செயற்பாடு நடக்கும் பொழுது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் வந்து மிக தொலைவாக இருக்கும். பொதுவாக நமக்கும் சூரியனுக்கும் சராசரியாக பொதுவான காலங்கள்ல இருக்கிற இடைவெளி 5 ஒளி நிமிடம் என்று சொல்லுவாங்க. ஒளி நிமிடம் என்று சொன்னா 6 மணிக்கு சூரியன் உதிக்குது என்று சொன்னா, சூரியன்ல இருந்து ஒளி வருது என்று சொன்னா, அந்த ஒளி நம்மட பூமியை வந்து சேருவதற்கு 5 நிமிடங்கள் எடுக்கும். அதை வந்து நான் கிலோமீட்டர்ல பார்த்தோம் என்று சொன்னா 9 கோடி கிலோமீட்டர் வரும். இப்படியான தூரம் தான் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்குது. ஆனா அப்கீலியன் எனப்படுகின்ற இந்த கோள் சூரியனுக்கிட்ட வரக்குள்ள சூரியனுக்கு நமக்கும் இடையிலான தூரத்தை பார்த்தீங்கன்னா 15.2 கோடி கிலோமீட்டர் தூரம் வரும் என்று சொல்றாங்க. 66 வீதத்தால் அதிகரிச்சிருக்கு. அதால காற்றுல இருக்கக்கூடிய குளிர்மை தன்மை அதிகரிச்சு எப்பயுமே ஒரு குளிரான ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. நம்ம பார்க்கலாம், இலங்கையில பல இடங்கள்ல பனிப்பொழிவுகள் கூட ஏற்பட்டிருக்கு. அப்படியான காலங்கள்ல நமக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, இப்படியான பிரச்சனைகள் வரும். இப்படியான பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதாக இருந்தா நம்ம வந்து விட்டமின்ஸ் எடுக்கணும். இல்லாட்டி வந்து அதற்குரிய உணவுகள், பாரம்பரிய உணவுகள் இருக்கு. நம்ம பெரும்பாலும் நம்மளோட உணவுகள், நம்மளோட பாரம்பரிய உணவுகளை, பாரம்பரிய மருந்துகளை மறந்துட்டோம். அதால எடுத்தோடனே பிள்ளைகளை கொண்டு போய் ஓவர் டோஸ் இருக்கிற மருந்துகளை கொடுக்கிறோம். அது பிள்ளைகளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பாதிக்குது. ஆகவே நம்மளோட நாட்டு மருந்துகளை வந்து நாங்க பயன்படுத்தணும். அதோட இப்படியான பிரச்சனைகள், நோய் நிலைமைகள் வந்து பொதுவாக எல்லாருக்கும் இந்த காலத்துல வரும். அதுவும் இந்த அஸ்மாவால பாதிக்கப்படக்கூடிய மக்கள், அதோட உடல் ரீதியான தடுமல், அந்த தண்ணியால நீரால ஏற்படக்கூடிய நோய்கள்ல பாதிக்கப்படக்கூடிய மக்கள், நம்மள மாதிரி மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பனியில வந்து 6 மணிக்கு பிறகு போகாதீங்க. மார்னிங்ல வந்து எழும்பிட்டு போறதாக இருந்தா அந்த மங்கி கெப்பன்னுவாங்க, அந்த கெப்பெல்லாம் அணிஞ்சிட்டு தலையில வந்து இந்த குளிர் படாத அளவுக்கு பாதுகாப்பாக ஜக்கெட் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. மாஸ்க் போடுங்க. இல்லாட்டி உங்களுக்கு நோய் நிலைமை வரும். அதோட உங்களோட தடுமல், சளி இதுகள் வந்து இன்னொரு ஆளுக்கு இலகுவாக தொத்தும். கொரோனா பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆக இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரணும் என்று சொன்னா நான் சொன்னதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணணும் என்று சொல்லி ஒரு அன்பான வேண்டுதலாக கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
yathum oore yavarum kelir♥.